வெளிப்படுத்துவார். திருவண்ணாமலையிலே அங்கே ஞான அதை கண்டோம். இங்கே திருவண்ணாமலை அந்த தலத்திலே திருப்பிரமபுரத்திலே இருக்கின்ற இறைவனை நினைத்து ஒரு பாடலை பாடுகிறார். அதாவது உலகில் எல்லா உயிர்களுக்கும் இறைவனுடைய திருவடி அடைவதே நோக்கம். ஆக இங்கே உருவமும் உயிருமாகி ஓதிய உலகுக்கெல்லாம் பெருவினை பிறப்பு வீடாய் நின்ற.
Hello. Yes.
நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க.
Okay okay.
ஆக இந்த உருவம் நம் உடலுக்கு முக்கியத்துவம் இங்கே பேசப்படுகிறது. என்ன உருவம், அதற்குள் உயிர், உருவமும் உயிருமாகி வல்வினையால் உண்டாகும் நல்வினை தீவினை ஆகிய இரண்டு பந்தங்களும் நீக்கி மலம் நீக்கம் பெற்றவர்களுக்கு வீடாக இருப்பது இறைவனுடைய திருவடி. பந்தம் என்பது நம்முடன் தொடர்ந்து வரக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை ஆகியவை. ஆணவத்திலே நாம் ஏற்கனவே ஒரு பதிவிலே பார்த்தோம், ஒரு 8 உண்டு. அந்த 8 ஆணவங்களையும் நீக்கி யார் மலம் நீக்கம் பெற்றவராக எல்லாம் சிவன் செயல் என்று உணர்ந்தவர்களாக இருக்கின்றார்களோ. இப்ப நம்ம இங்கெல்லாம் பூமியில அலைஞ்சிட்டு காலையிலேருந்து எங்கெங்கேயோ போய் அலைஞ்சிட்டு இப்ப வந்து வகுப்பு எடுத்து நான் எங்க போறேன், வீட்டுக்கு போக போறேன். அதுபோல இந்த ஆன்மாக்கள் உலகிலே விளையாடிய பிறகு திரும்பக்கூடிய இடம் இறைவனுடைய திருவடி. ஆக இறைவா, நான் உன்னை தரிசித்து விட்டேன், உன் திருவடி சேர்தல் அல்லாமல் வேறு ஒன்றையும் சேருவதற்கு நான் விரும்பவில்லை என்று இந்த தேவாரம் பேசுகிறது. உருவமும் உயிருமாகி ஓதிய உலகுக்கெல்லாம் பெருவினை பிறப்பும் வீடாய் நின்ற எம் பெருமான் மிக்க அருவி பொன் சொரியும் அண்ணாமலையுளாய் அண்டர்கோவே மருவினின் பாதமல்லால் மற்றொன்றும் நாடிலேன் என்று அந்த உயிரில்லாத உலகங்கள் இருக்கின்றன. ஐம்பெரும்பூதங்கள், கதிரவன், திங்கள் இவையெல்லாம் உயிரில்லாத ஒரு உருவம். இந்த ஐம்பெரும் பூதங்களும் பல்வேறு கலவைத்தன்மையினால் வேறு வேறு உருவடைந்து இயங்குகின்றன. அதற்கு கதிரவனும் திங்களும் உறுதுணையாக இருக்கின்றன. பகல் இரவு இவை இரண்டும் இல்லை எனில் இந்த உயிர்கள் இயங்காது. பகலில் இயங்கும், இரவில் ஓய்வெடுக்கும். பல உயிர்கள் இரவில் இயங்கும், பகலில் ஓய்வெடுக்கும். ஆக என்னுடைய ஆற்றலினாலே பஞ்சபூத பிரேதங்களாகிய பஞ்சபூதங்களாலான நம் எல்லா உயிர்களுக்கும் ஒரு உருவம் தரப்பட்டு அது இறைவனுடைய கருணையினாலே இயங்குகின்றது. இந்த பிறப்பு என்பது இந்த ஆன்மாவோடு இயற்கையாக உள்ள ஆணவம் என்னும் பெரிய வினையினாலேயே உண்டாகிறது. இந்த பிறவி இருப்பதால் தான் இறப்பும் வருகிறது. ஆக இந்த உயிர்களுக்கு பிறப்பு இறப்பு உண்டாதலின் அந்த இறப்பு என்ற வார்த்தையை சொல்லாமல் பிறப்பு என்பதை மட்டும் இங்கே சுட்டி காட்டுகிறார் திருமுறை ஆசிரியர். பெருவினை பிறப்பு வீடு என்பதனை மாணிக்க சுவாமிகள் பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு என்று திருச்சொற்சொன்னத்திலே வரும். பந்தமுமாய் வீடும் ஆயினார்க்கு ஆடி பொற்சுன்னம் இடித்து நாமே என்று வரும். ஆக நாம் எல்லோரும் நினைக்க வேண்டியது இறைவனுடைய திருவடியை. என்ன அந்த திருவடி எவ்வளவு சிறப்புடைத்து என்று பார்ப்போமானால் அதற்கு ஒரு பெரிய விளக்கத்தை நம்முடைய வள்ளல் பெருமான் பேசுவார். அந்த திருவடி சிறப்பை கண்டு பிறகு அதை சிந்திப்போம். அண்டமாறு இருளுமூடு கடந்து உம்பர் உண்டு போலுமோர் ஒன் சுடரச் சுடர் கண்டிங்கு ஆரறிவார் அறிவார் எல்லாம் வெண்திங்கள் கண்ணி வேதியன் என்பாரே என்பது திருமந்திரம்.
அண்டமார் இருளூடு கடந்து உம்ப பொன் சுடரச் சுடர் கண்டு இங்கு ஆரறிவார் அறிவார் எல்லாம் வெண்திங்கள் கண்ணி வேதியன் என்பதே என்பது சித்தத்தொகையிலே திருக்குறுந்தொகையிலே நம்முடைய நாவுக்கரசர்கள் பேசும். உயிரில் உலகில் நிறைந்திருக்கிற புற இருளினோடும் உயிர் உலகினில் என்ன செய்கிறது? புறத்திலும் இருளை சந்திக்கிறது, அகத்திலும் இருட்டை சந்தித்து அதோடு கலந்திருக்கிறது. அந்த இருள் புற இருளும் அக இருளும். புற இருள் என்பது அறியாமை என்பது. கல்வி கற்று எதிர்நோக்கு பொருட்கள், மனிதர்கள், மற்றவர்களை புரிந்து கொண்டு வாழத் தெரியாதவர்கள் இருள் அருள், அந்த அறிவீனர்கள், அறிவில்லாத அறியாமை என்கின்ற இருளில் இருப்பவர்கள். அகையிருள் என்பது எனக்குள் இறைவன் இருந்து என் செயலை பார்க்கிறான் என்று தெரிந்தும் திருவேடம் தாங்கிக் கொண்டு இறைவன் விரும்பாத செயல்களை செய்யக்கூடிய தன்மை அகையிருள். ஆக இந்த அகையிருள் புறையிருள் ஆகியவை தன்னை சாராதபடி என்ன உயிர்கள் அறியாது மறைந்து நிற்கின்றது ஒரு ஒப்பற்ற பேரொளி பொருள். அந்த பேரொளி பொருளை இவ்வுலகில் கண்டு அவன் வேறு தாம் வேறு என இரு பொருளாக பார்த்து எல்லாராலும் அறிய இயலா. அப்படி எனக்குள் இருப்பதே இங்கே புறவெளியிலும் அறிவு சுடராக இருக்கிறது என்று உணர்ந்தால் அங்கே என்ன நிகழும்? ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழும். வெண்திங்களை அணிந்த செருமானுக்கிணையாக அந்த உயிரின் தன்மை இருக்கும் என்று இந்த பாடல் குறுந்தொகை பேசுகிறது. அண்டம் என்ற சொல் அண்டப்படுவது உயிர்களா அண்டி பிழைக்குது இல்லையா, அதனால் இது அண்டம் அப்படின்னு பொருள். என்ன, இந்த அண்டத்திலே இறைவன் நமக்கு ஒளிச்சுடராக அகத்தும் புறத்தும் இருக்கிறான் என்பதை உணராத ஆன்மாக்கள் இறைவனுடைய திருவடியை அடைய முடியாது. சரி, இறைவனை அடைய நான் நிறைய நூல் படித்தேன், அதை எடுத்தேன், இதை எடுத்தேன், ஆய்வு செய்தேன், சயின்டிபிக்லா ப்ரூவ் பண்ணேன், என்ன நிரூபி, நான் கடவுளை கும்பிடுறேன், மிக அற்புதமா பேசுவார் சுவாமி. சாதுக்கள் மிக்கீர், நல்ல அன்புடைய நற்பண்புடையவராகிய பெரியவர்களே, இறையே வந்து சேர்மின், வந்து இறைவனை தஞ்சமடையுங்கள், அவனுடைய திருவடிகளை பற்றுங்கள். எங்கள் ஜோதி, நாங்கள் வழிபடும் பொருள் ஒளி பொருளானது சுடர்விட்டு எல்லோருக்கும் தெரியும்படிதான் இருக்கிறது. தனது ஒளியை உங்கள் மனத்திலே வைத்திருக்கிறது. உங்களுடைய ஆணவ இருளை நீக்கினால் அந்த ஒளியை புரிந்து கொள்ளலாம் என்று பேசுகிறார். என்ன, வெளியே உள்ள ஒளி உங்களுக்குள்ளும் இருக்கிறது, அதை நீங்கள் ஆணவம் நீக்கினால் காணலாம். அதை ப்ரூவ் பண்ணுங்க, அங்கதான் இருக்கு. ப்ரூவ் பண்ண போட ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா ஒன்றுமில்லாத ஒன்று எங்கும் நிறைந்த ஒன்று, அதை எப்படி நிரூபிப்பது? ஏதுக்களாலும் அந்த நூல் இந்த நூல் அறிவியல் ஆராய்ச்சி இவற்றை கொண்டு எடுத்த மொழியாலும் நீங்க படித்த கல்வியின் திறமைக்கேற்ப மிக்கு சோதிக்க ஒரு அளவுக்கு மேல அதை போய் தேடாது. ஏன் தேட வேண்டாம்னா, எல்லா இடங்களிலும் அவர் ஒளிவடிவாக இருக்கின்றார், உங்களுக்குள்ளும் எல்லோருக்கும். ஆக என்ன செய்ய வேண்டும்? ஏதுக்களாலும் எடுத்த மொழியாலும் மிக்கு சோதிக்க வேண்டாம். மாதுக்கம் நீங்கள் உருவீர். உங்களுடைய துயரங்கெல்லாம் நீங்க வேண்டுமானால் மனம் பற்றி வாழுங்கள், அவருடைய திருவடிகளை உங்கள் மனதில் பற்றி வாழுங்கள் என்று மிக அருமையான ஒரு பெண்ணை திருமணம் செய்து வாழும் பொழுது இந்த பெண் இப்படி இருக்கும், குழந்தை தரும், அது இதெல்லாம் படிச்சுட்டு அந்த குழந்தை பேரு உண்மையாக உண்டாகுமா, அந்த பெண் நாம் நூலிலே படித்த வண்ணம் இருக்கிறாளா என்று ஆய்வு செய்தால் ஒன்று விளங்காது. என்ன வாழ்ந்தால்தான் ஒரு பெண் அந்த மனை வாழ்க்கை இல்லறம் அதனுடைய சிறப்பு தெரியும். வெளியே இருந்து கொண்டு விமர்சனம் செய்வது போல இறைவனை, உங்களுக்குள் இருக்கும் இறைவனை உணர்ந்து அதன்படி வாழுங்கள் என்ன என்று மிக்கு சோதிக்க வேண்டாம் என்றார். மேலை நாட்டிலே கலையறிஞர்களாக விளங்கிய டிண்டால், ஹக்ஸ்லி, ஹெர்பர்ட் ஸ்பென்சர் முதலியோர்கள் கடந்த 19ஆம் நூற்றாண்டில் இறைவனுடைய பொது இயல்பை மிக்க சோதித்ததனாலே கடவுள் உண்டோ இல்லையோ என்று அறிய முடியாத ஒரு மயக்கத்திற்கு ஆளாகி மிக துக்கமான நிலை அடைந்தார். சிலதையெல்லாம் ஆய்ந்து கண்டு கொள்ள முடியாத, அனுபவித்துதான் காண வேண்டும். அவ்வழியிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய மனத்திலே இறைவன் இருக்கிறான் என்று உணர்ந்து, இறைவனுடைய திருவடி ஒளிவடிவானது என்பதை உணர்ந்து, அந்த ஒளி நமக்குள் இருக்கிறது என்பதையும் உணர்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். அதை விடுத்து அதேப்படி இதேப்படி சிவனுக்கு ஏன் நாலு காலு, ஏன் தலையில திங்கள் கேட்கலாம். அது தர்க்கமா மாறக்கூடாது. வெந்த சாம்பல் விரையென பூசியே தந்தையரோடு தாய்களர் தம்மையே சிந்தியா எழுவார் வினை தீர்ப்பரால் எந்தையார் அவர் எவ்வகையார்களோன்னு திருவாரூர்ல. அப்பா அம்மா இல்லை, ஒண்ணும் இல்லை, ஆனா திருநீர் பூசிட்டா நம்ம வினையெல்லாம் தீர்ந்தது அப்படின்னு அந்தாலும் எப்படிப்பட்ட ஆளு, எப்படிப்பட்ட ஆளுன்னு யாரால் சொல்ல முடியும்? சொக்கர் எப்படிப்பட்ட ஆள் என்றால் சொக்கரோடு பழகியவர்களால் மட்டும்தானே சொல்ல முடியும். சொல்லும் பொழுது ஏற்று அவரை விட்டு விலகுவதோ கூடுவதோ அவரவருடைய தனிப்பண்பல்லவா. ஆகிய நண்பின் உறவு இறைவனுடைய திருவடியை சிந்தித்து எங்கும் நிறைந்த பிரம்மாண்டமான பஞ்சபூத ஸ்வரூபியான இறைவன் நமக்குள்ளும் நிலம் நீர் தீ காற்று ஆகாசம் என்ற ஒளியின் நிலம் நீர் தீ காற்று ஆகாசம் என்ற ஐம்பொருள்களின் கலவையாக இருந்து அதில் வெளியே இருக்கின்ற ஒளியானதும் இருளானதும் எப்படி உலகிலே இரவு பகல் மாறி வருகிறதோ அதோடு போல நம்முடைய இந்த உயிரை சுற்றி அறிவும் அறியாமையும் மாறி மாறி வெளிச்சம் தருகின்றன அல்லது இருள் செய்கின்றன. அதை உணர்ந்து நாம் தெளிவடைந்து இறைவனை சிந்திக்க வேண்டும். ஒன்று செய்வனா சிவனேன்னு இருந்தா போதும், சிவன் வந்துட்டு போறாருல்ல. மிக்க சோதிக்க வேண்டும். அவர் ஏன் வாழல, இவர் ஏன் வாழல? வாழ்ந்தவர்களை பார்த்தால் தெரியும் உண்மை. வாழாதவர்களை மேற்கோள் பார்த்தால் நாமும் வாழ முடியாது, நாமும் எதையும் வாழ முடியாது. ஆகிய நண்பின் மிக்கு சோதிக்காமல் புகழ்மின் தொழுமின் பூப்பினமின் அவருடைய திருவடிகளை புயங்கப் பெருமான் திருவடிகளை சரணடைந்து வாழ்மின் என்று கூறி இன்றைய பதிவு இன்று கொஞ்சம் வெளியே நிறைய அலைச்சல், அதனால் தொடர இயலாத அளவிற்கு உடல்நலம் இருப்பதால் எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாத பெருமான் அனைவருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வும் சகல நலங்களும் தர வெளியே வியாபித்திருப்பதை அவர்களவர்களுக்குள் காண திருவருள் புரிய வேண்டி சிந்தித்து எளியேனுக்கும் அவ்வழியை அருள வேண்டி நிறைவு செய்கிறோம். நமச்சிவாய வாழ்க.
நமச்சிவாய வாழ்க ஐயா.
வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாயம் வாழ்க ஐயா.
நமச்சிவாய வாழ்க.
வாழ்க ஐயா.
நமச்சிவாய வாழ்க ஐயா.
எல்லாருக்கும் நமச்சிவாய வாழ்க.
ஐயா நமச்சிவாய வாழ்க ஐயா.
நமச்சிவாய.
நமச்சிவாய வாழ்க.
ஐயா, நமச்சிவாய வாழ்க.
நாளை சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க.